வணக்கம், சீவக சிந்தாமணி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு பாகம் ஆறு. இந்த படத்துல இருக்கிற யானையை அடக்கிற கதை இன்னைக்கு தான் வரப்போகுது. வாங்க கேட்கலாம்.
இன்னும் எத்தனை திருமணங்கள் சீவகன் செய்ய போறான்னு உங்களால கணிக்க முடியுதா? அரசி கண்ட கனவு நினைவு இருக்கா? அதை பத்தி தான் இப்ப தொடர்ந்து நம்ம பார்க்க போறோம். அடுத்த கதை, ஆஹ் இப்ப நம்ம பார்க்க போறது அடுத்த கதை என்னன்னா, அதே ஊர்ல தான் அந்த ராசமாபுரத்துல இன்னொரு நிகழ்வு. அங்க குணமாலை சுரமஞ்சரின் ரெண்டு இணை பிரியாத தோழிமார் அங்க இருக்காங்க. ஆஹ் ரெண்டு பேருமே பெரும் வணிகர் வீட்டு பெண்கள். குணமாலை சுரமஞ்சரி ரெண்டு பேரும். ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி, அவங்களே வச்சுக்கிட்ட போட்டி தான். அந்த காலத்துல பெண்கள் வந்து வீட்லயே சுண்ண பொடி தயாரிப்பாங்க. அதாவது ஒரு வாசனை பொடி, பெர்ஃப்யூம் மாதிரி, இந்த காலத்து பெர்ஃப்யூம் மாதிரி தயாரிச்சு அவங்க அதை அவங்க மேல பயன்படுத்திக்கிறது உண்டு. அப்படி குணமாலை ஒரு பொடி தயாரிச்சுட்டு வந்து பெருமையா சொல்றா, நான் இப்படி பண்ணேன்னா அப்படி இப்படின்னு பெருமையா சொல்றா. சில பேர் பண்ணிட்டு வரும்போதே பெருமையா பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி. ஆஹ் சுரமஞ்சரி சொல்றா, அடிப்பொடி உனக்கு என்ன தெரியும், நீ ஒரு கட்டுப்பெட்டி, உன் பொடியை வச்சுலாம் ஒரு ஆடவரையும் நீ கவர முடியாது. எதற்கு இந்த வாசனை பொடிகள்? அந்த ஆடவரை கவருவ, அதெல்லாம் கவரவே முடியாது. அப்படி மட்டும் நீ யாரையாவது கவர்ந்துட்டீனா, இந்த ஆடவர்களுக்கு உன்னுடைய வாசனை பொடி மட்டும் பிடிச்சு போச்சுன்னா நான் தோத்துட்டேன்னு ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சுரமஞ்சரி ஒரு சவால் விடுறா. தோழிமார் சொன்னாங்க, வேணாம், இதெல்லாம் சும்மா இந்த மாதிரி விபரீத விளையாட்டெல்லாம் வைக்காதீங்க, போட்டியெல்லாம் தேவையில்லை, ரெண்டு பேருமே நல்லாதான் எல்லாமே பண்ணுவீங்க, தேவையில்லாம நல்ல தோழிமார் உங்களுக்குள்ள சண்டை வந்துரும், விளையாட்டு விபரீதமாயிரும்னு எவ்வளவு சொன்னாங்க. ஆனா கேட்கவே இல்லை. ரெண்டு பேரும் அவங்க அவங்க அரைச்சிட்டு வந்த சுண்ண பொடிய தோழிகள் கிட்ட கொடுத்து வழியில வர்ற ஆண்கள் கிட்ட இளைஞர்கள் கிட்ட கேட்டு எது சிறந்ததுன்னு கேட்டுட்டு வாங்கன்னு அனுப்பி விட்டாங்க. இவங்க பொடியை கொண்டு போய் சொன்னாங்க, இந்த மாதிரி குணமாலை சுரமஞ்சரி இவங்க ரெண்டு பேரும் இணைபிரியா தோழிகள் நிறைய பேருக்கு தெரியும். பார்த்தாங்க சில இளைஞர்கள், ஐயோ அப்பா இவளுக வாயில விழுந்தா நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது, எங்களுக்கு இந்த வம்பே வேண்டாம் சாமி ஆள விடுங்கன்னு சொல்லி ஓடி போயிட்டாங்க. கடைசியா பார்த்தா இந்த வழக்கு சீவகன் கிட்டதான் வந்துச்சு. ஆஹ் அப்ப சீவகன் சொன்னா, கோடை காலத்துல இடிச்ச சுண்ணப்பொடியா இருந்தா அது வந்து ரொம்ப ஹம் ரொம்ப காஞ்சு போய் ட்ரையா இருக்கும், அதை எடுத்து அஹ் வீசினா அது நல்லா பறக்கும். அதே நேரம் மழை காலத்துல இடித்த சுண்ணப்பொடியா இருந்தா ஈரமா இருக்கும், உடனே அது கீழே விழுந்துரும். ஆஹ் ஆனா இது எனக்கு தெரியும், ஆனா இதுல எது சிறந்த சுண்ணப்பொடின்னு சொல்றதுக்கு வேற நீதிபதிகள் இருக்காங்க அப்படின்னு. என்ன வேற நீதிபதிகளா, எங்க இருக்காங்க? உங்க தலையில இருக்க. எங்க தலையிலயா? ஆமா, நீங்க தானே தலையில பூ வச்சிருக்கீங்க, அந்த பூவை சுத்தி வண்டு சுத்திக்கிட்டே இருக்கு பாருங்க, அவங்கதான் அந்த வண்டுகளுக்குத்தான் எது வாசனையான பொடிங்கிறது சொல்ல தெரியும், அவங்கதான் சிறந்த நீதிபதிகள், மனிதர்களை போல அவங்கள விலைக்கெல்லாம் வாங்க முடியாது அப்படின்னு நான் சொல்றான். சரி, இப்ப இந்த சின்ன சுண்ண பொடியை தூங்க அப்படின்னா அவங்க தூங்குனாங்க. குணமாலை இடிச்ச பொடி அப்படியே மேல பறந்துச்சு. ஏன்னா அது ஈரமா இல்ல, மேல பறந்துச்சு. வண்டுகள் அதை சுத்தி சுத்தி வந்து அப்படியே சுவைக்குது.
ஆனா சுரமஞ்சரி இடிச்ச பொடி கீழே விழுந்துருச்சு. ஏன்னா அது வந்து ரொம்ப ஈரமா இருந்துச்சு, வண்டுகள் அந்த பக்கம் போகவே இல்லை. அப்ப குணமாலையின் பொடியே சிறந்தது அப்படின்னு அவன் அறிவிச்சிட்டான். சரி, அவங்க கேக்குறாங்க இந்த தோழி எல்லாம், வண்டுதான் சிறந்த நீதிபதினு உங்களுக்கு எப்படி தோணுச்சு, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, எனக்கு என்ன தெரியும், எல்லாவற்றையும் தமிழ் சொல்லி இருக்கிறது. குறுந்தொகையில இறையனார் இது ஏற்கனவே எழுதியிருக்காருல, கொங்குதேர் வாழ்க்கையை அஞ்சிரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ அப்படின்னு தலைவியின் தலையை விட மனமுள்ள பூ இங்க இருக்கான்னு அவர் தும்பியத்தானே கேட்டாரு, அதனாலதான் நானும் வண்டை கேட்டேன் அப்படின்னு அவன் சொல்றான். சரி, குணமாலைக்கு தான் வெற்றின்னு அறிவிச்சாச்சு. இப்ப வந்து தோழிமாரெல்லாம் வந்து சொல்றாங்க, குணமாலையுடைய பொடிதான் சிறந்ததுன்னு சீவகன் சொல்லிட்டான் அப்படின்னு. சுரமஞ்சரிக்கு பயங்கர கோபம். ஆஹ் அவன் உன் பேரை கேட்ட உடனேயுமே நீ ஜெயிச்சிட்டேன்னு சொல்லியிருப்பான், அவன் உன்னைத்தான் காதலிக்கிறான், உன்னைத்தான் அவனுக்கு பிடிச்சிருக்கு. குணமாலைக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா அவளுக்கு சீவகன் யாருன்னே தெரியாது. என்னடி சொல்ற, யார் என்ன காதலிக்கிறாங்க அப்படின்னு கேக்குறா. ஆனா அதை பத்தி எல்லாம் சுரமஞ்சரி கவலை கவலையப்படல, பேசிட்டே போறா. உடனே குணமாலை சொன்னா, ஐயோ எனக்கு புரியல, நீ என்னமோ கா இல்லாத காதலை இருக்கு இருக்குன்னு சொல்ற, உண்மையாகவே அப்படி ஒருத்தன் இருந்தான்னா எனக்கு வாய்ப்பு அவனை பாக்குற வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா உனக்காகவே அவனை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டா. இப்படி குளிக்க போன ரெண்டு பேரும் சண்டை போட்டு வீடு வந்து சேர்ந்தாங்க. அம்மா அப்பா, சுரமஞ்சரியோட அம்மா வந்து வீட்டுக்கு வந்தப்போ அவர் முகத்தை அப்படி கடுகடுன்னு வச்சுட்டு வந்தா. கேக்குறாங்க, என்னடி ஆச்சு அப்படின்னா ஒன்னும் சொல்லவே இல்லை. தோழிமார் சொல்றாங்க, ரெண்டு பேருக்கும் பெரிய சண்டை அப்படின்னு. அவ கோவத்துல அவ பாட்டுக்கு நான் யாருக்கிட்டையும் பேச போறதில்லை அப்படின்னு சொல்லி மேல் மாடத்துக்கு போயிட்டா. இனிமே யாரையும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கதவை பூட்டிக்கிட்டா. இந்த படையப்பா படத்துல வர நீலாம்பரி மாதிரி அவ வீட்டுக்குள்ள போய் தன்னைத்தானே தனிமைப்படுத்தி கொண்டாள். அதுதான் அவ அவ கோவத்துல பண்ணது. இங்க குணமாலை வந்து அவ பாட்டுக்கு அஹ் அவ நிலைமை வேற, அவ பாட்டுக்கு அவளுடைய வாழ்க்கையை வாழ தொடங்குறா. ஒரு நாள் அவ வந்து முத்து சிவிகையில வந்துகிட்டு இருக்கா. அப்ப அந்த பக்கம் அஹ் பவனி வருது அரச யானை அசுவனி. அந்த யானை வந்துகிட்டே இருக்கு தெருவுல. திடீர்னு அதுக்கு மதம் பிடிச்சிருது. பிடிச்ச உடனே இந்த சிவிகையை வச்சுட்டு எல்லாம் ஓடி போயிட்டாங்க. தெருவுல யாருமே இல்ல, ஓடி போயிட்டாங்க. இவ என்னடா இதுன்னு இதுல இருந்து வெளிய வந்து பார்த்தா யானை அப்படியே பயங்கரமா மதம் புடிச்சு நிக்கிது. இவ ஒரு கணம் இவ யோசிக்கிறதுக்குள்ள அப்படியே தும்பிக்கையில அவளை தூக்கிடுச்சு. தூக்குனா அங்க ஒளிஞ்சிருந்து ஓடி போன தோழி வந்து காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துறா. எங்க இருந்து வந்தான்னு தெரியாது, ஒரு ஆட்டு மந்தையில இருந்து வந்த சிங்கம் போல வந்தான் ஒருத்தன். அவன் வந்து அவ இருந்த இடத்துல அவளை கீழே விட்டுட்டு இவன் இருந்தான் அந்த துதிக்கைக்குள்ள. எல்லாம் ஒரு க்ஷணத்துல அப்படியே நடந்தது. அது வந்தவன் வேற யாருமே இல்ல, சீவகன் தான். இந்த விஸ்வரூபம் படத்துல ஒரு சண்டை காட்சி காட்டுவாங்க, விறுவிறுவிறுன்னு நடந்துரும். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு ஒரு ஸ்லோ மோஷன்ல காட்டுவாங்க. அந்த மாதிரி அவளுக்கே புரியல என்ன நடந்தது, நம்ம எப்படி யானை துதிக்கையில இருந்து கீழே வந்தோம்னு அவளுக்கே புரியல. அந்த வேகத்துல அவன் வந்து அவளை கீழே இறக்கி அவ இருந்த துதிக்கையில அவன் இருந்தான். இருந்து யானையுடைய தந்தத்தை பிடிச்சு அதோட பயங்கரமா சண்டை போட்டு அதை அடக்கினான். அந்த யானைய அடக்கி முடிச்ச உடனே அது சாந்தமாச்சு. அப்பதான் ரெண்டு பேருக்குமே காதல் வருது.
குணமாலைக்கும் அவ கீழே நின்னுட்டு அந்த அவன் யானை அடக்கிறத பாக்குறா. ஓ, எவ்வளவு பெரிய வீரனா இவன் அப்படின்னு அவன் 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 மேல அவளுக்கு காதல் வருது. அஹ் சீவகனுக்கும் இந்த குணமாலை மேல காதல் வருது. இவள் தான் அவன் காதலிச்ச மொத பெண். ஆஹ் ரெண்டு பேரும் காதலர்களா. அதுக்கப்புறம் அவ தோழி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறா, இவன் தான் நம்முடைய சுண்ணப்பொடிய நல்லா இருக்குன்னு சொன்னவன் இவன் தான் அவ அப்புறமா கேட்டு தெரிஞ்சுக்கிறா. அதுக்கப்புறம் அவளுடைய காதல் கூடுது. சோலைகளிலும் குளங்களிலும் அவர்கள் சுற்றி திரிஞ்சாங்க, காதலிச்சாங்க. கல்யாணம் வரைக்கும் போச்சு. க இந்த இவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிறது கட்டியங்காரனுக்கு அந்த செய்தி போகுது. என்ன இவனையும் கல்யாணம் பண்ணிக்க போறானா, இருதார மணம் கூடாது அப்படின்னு நம்ம சட்டம் போட்டுருவோமா அப்படின்லாம் யோசிச்சான். நம்ம சட்டம் போட்டா நமக்கே அது வினையா வந்துரும், நம்ம பல மணம் கல்யாணம் பண்ணியிருக்கோம், இல்ல இல்ல அது ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு என்னடா செய்யலாம் இவனை அப்படின்னா, ஆஹ் அரச யானையை இவன் எப்படி தொடலாம், இவன் எப்படி அடக்கலாம், அது ராஜ குற்றம், அதனால அவனை போய் கைது பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி மைத்துனன் மதனன் தலைமையில ஒரு ஒரு கூட்டம், ஒரு ஒரு நாலஞ்சு வீரர்கள் காவலர்கள் இவனை கைது பண்றதுக்காக வர்றாங்க. வீட்டுக்கு போலீஸ் வந்தா என்ன ஆகும், அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் கூடிருவாங்கல்ல, அப்படிதான் கூடினாங்க. ஒரே கூட்டம் கூடி, ஐயோ சீவகன் ரொம்ப நல்ல பிள்ளையாச்சே, என்னாச்சு அப்படின்னா, அப்ப இன்னொருத்தர் சொல்றாரு, என்னதான் இருந்தாலும் அரச யானையை தொடலாமா அப்படின்னு. இன்னொருத்தர் சொல்றாரு, இல்ல இல்ல அரசர் கண்ணு வைக்கிற பொண்ணெல்லாம் இவன் தட்டிட்டு போயிடுறானா அப்படின்னு இப்படி ஒரே பேச்சா இருந்துச்சு. அப்போ ஒரு பெண் வந்து கேட்டா, ஒரு குரல் கொடுக்குறா, என்னன்னா ஒரு யானை மதம் பிடிச்சு வந்து ஒரு பெண் பெண்ணை கொல்ல வந்திருக்கு, அதை காப்பாத்திருக்கான், அந்த யானையை அடக்கி பாராட்டி வெகுமதி கொடுக்கணும், அதை விட்டுட்டு கைதா பண்ணுவாங்க அப்படின்னு. இந்த காவலர்களுக்கெல்லாம் ஐயையோ இது பிரச்சனையா வந்துரும் போல இந்த மக்கள்லாம், அதனால ஆமா அரசர் வெகுமதி கொடுக்கறக்காகத்தான் கூட்டிட்டு வர சொன்னார் அப்படின்றாங்க. அப்போ அப்பா கந்துக்கடன் சொல்றாரு, அரசர் விவகாரம்பா, நம்ம போய் தான் ஆகணும், நீ போய் என்னன்னு கேட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொன்னோடனே சரி அப்பா சொல்லிட்டாரு நம்ம போகணும் அப்படின்னு இவன் முடிவு பண்ணிடுறான். அவனுக்கு தெரியுது இவனுங்க சூழ்ச்சி பண்ணிதான் நம்மளை கூட்டிட்டு போறாங்க, எப்படியாவது இங்க இருந்து தப்பிக்கணும்னு தெரியுது. போறப்பவே தம்பி நந்தட்டன் கிட்ட கண்ணை காட்டி படை திரட்டு அப்படின்னு சொல்லிட்டு போறான். ஆனா மனசுக்குள்ள எப்படியாவது தப்பிக்கணும், இப்ப போலீஸ் ஜீப்ல போயிட்டு இருக்கிற ஹீரோ எப்படி தப்பிக்கிறாரு அப்படின்னு பாப்போமா.
கதை விறுவிறுப்பா போக தொடங்கியிருக்கு. அடுத்த வாரமும் கேட்கறதுக்கு வருவீங்க தானே?